ஹாய் ஆடி மாத திருவிழா எங்கள் ஊரில் பெரியாயி கோவிலில் திருவிழா. இதோ இவங்க தான் எங்கள் அண்ணி. இவங்க தலைமையில் தான் அந்த திருவிழா நடக்குது. அங்காள பரமேஸ்வரன் வேற நிற்கிறாங்க. பூஜை பொங்கல் எல்லாம் முடிஞ்சிச்சு. நான் தான் ரொம்ப லேட்டாக வந்திருக்கிறேன். யாரும் அங்க பிரதட்சணம் வராங்களே, யார் வேண்டுதலுக்காக அங்க பிரதட்சணம் வருகிறார்? யார் அவர்? ஆ யாருக்கு? இல்லை, இது வராங்கல்ல, அது ரொட்டேட் பண்ணுறாங்கல்ல, அது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்லி நமக்கும் அப்படி தான் ஆகும். எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு தெரியாது, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. பூஜை கூடை பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அம்மனுக்கு பூஜை ரெடி ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து இப்போ தான் பூ மஞ்சள் எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா வர மொட்டை மணியாக இருக்கிறாங்க. பொங்கல்லாம் வச்சாச்சா பெரியம்மா? பொங்கல்லாம் வச்சிட்டிங்களா? பொங்கல் வச்சிட்டிங்களான்னு கேட்டேன்.
பொங்கல் வச்சுட்டோம். பொங்கல் வச்சு இறக்கி வச்சுக்கிறோம். பூஜை நடந்துங்குது.
ஆ
சொல்லு, பூஜை நடந்துங்குது.
கேட்க மாட்டாங்க ரேடியோ சத்தத்தில். சரி சரி. ஜெயக்கொடி வந்திருக்கா? எங்கிறாங்க? இவங்க ஒரு அண்ணி ஒரு நாத்தனார் வந்து கூப்பிடணும் கூட கூப்பிட மாட்டாங்க. நானாக வந்திருக்கிறேன். பொங்கல்லாம் வச்சுட்டாங்க பாருங்க. சின்ன சின்னதாக ஒரு கூடை எடுத்து அவங்களே திட்டமாக பிறந்த பொண்ணு வந்தால் சாப்பிடணும். ஏன்னா ஒரு பெரிய கூடையாக வச்சுருக்காங்களா, சின்ன கூடையாக வச்சுக்கிறாங்க பாருங்க.
மூடி வச்சுக்கிறீங்க, சோறு வச்சு
ஆ ஆ ஆ ஹாய் ஹாய் கண்மணி, ஹாய். பாரு செவ்வாடியிலே வந்துட்டா பாருங்க. நல்லா இருக்கியா பாப்பா? நல்லா இருக்கியா? இதானே பெரிய பொண்ணு வீட்டுக்கு? சரி சரி, உன் குழந்தையா? ம் சரி சரி. நீங்கள் எப்படிங்கிறீங்க?
அண்ணிக்கா நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நானும் நல்லா தான் இருக்கேன்.
என்ன அந்த கார்டு பிடிக்கிறதுக்கு இருக்குது?
இது ஐடி கார்டா? இந்த பாப்பாட்ட கேட்டு சொல்கிறேன். வெண்ணிலாட்ட. நல்லா இருக்கியாம்மா? இவங்களாம் ஒரு அண்ணி. நான் இந்த ஊரில் தான் இருக்கிறேன், உள்ளூரில் தான். ஒரு வாரத்தை திருவிழா நடக்குது வான்னு கூப்பிட மாட்டாங்க. பாருங்க ஜனங்களே, நீங்களே பாருங்க. ஆ யாரை கேட்கணும்? அங்காளம்மா கேட்கணுமா? நம்ம இந்த பாட்டு அப்படி இந்த டான்ஸ் ஆடணும் போல இந்த பாட்டு. இதோ இருக்கிறாங்க எங்கள் ஜன. ஹாய் ஹாய் விவேர்ஸ், இதோ இருக்கிறாங்க எல்லாரும். வரமா போங்களா எங்க? இதோ வந்துட்டேன். அப்படி போடா, அங்கே போடா, ஒரு வீடியோ எடுக்கிறேன். அங்கே போ. ஹாய் சொல்லு. ஹாய். எப்போ நடந்தே வந்துட்டீங்களா? நடந்தே வந்துட்டீங்களா? ஆ இன்னும் சிறிது நேரத்தில் பூஜை நடக்க போகுது. பட்டாசு வான வேடிக்கை எல்லாம் நடக்குது. ஹலோ மக்களே, பாருங்க எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் எல்லாம் ஆண் மக்களாக இருக்காங்க, இந்த பக்கம் எல்லாம் பெண் மக்களாக இருக்காங்க. என்னதான் நம்ம சமுதாயம் வளர்ந்தாலும் ஜென்ரேஷன் மாறினாலும் பெண்கள் பெண்கள் தான், ஆண்கள் ஆண்கள் தான். ஆண்களை இந்த பெண்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய விட மாட்டாங்க. பார்த்துக்குங்க, நீங்கள் தான் கேட்கணும் இதெல்லாம் பார்த்துட்டு. பெரிய பெரிய கற்பூரம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலை சுற்றி அம்மனை சுற்றி கற்பூரம் வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆனந்த ஆராதனை நடைபெறும். நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன், யூடியூப் சேனல். போடுங்கடா போடுங்கடா. மக்களே பார்த்துக்குங்க, சண்டை வருது. விளக்கு ஏற்றுங்க, பார்க்குறேன், வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் என்ன கூடைக்குள்ள வச்சுருக்கீங்க? மாவிளக்கு தீபம் போட்டாச்சு. இங்கே ஒருத்தவங்க போட்டே இருக்காங்க. முடிச்சிட்டிங்களா மக்களே? ஹாய் மக்களே, இதான் பாருங்க என் பையன் சஞ்சய். மூஞ்ச காட்டுறேன். வீடியோக்கு போஸ்ட் கொடுக்க மாட்டான், மூடிக்குவான் முகத்தை. கோவர்தா லோகஸ்ரீ என்ன பண்ணுற? வீடியோவா ஃபோனா? நீ நல்லா மூஞ்ச காட்டுவ தெரியும். பார்த்துங்க, இது ஒரு கேமரா மூஞ்சி. கேமரானா அப்படியே முகத்தை காட்டிக்கினே இருப்பாங்க. இவர் காட்டவே மாட்டார் முகத்தை.
ரோஷினி போய் முஞ்சா எடுத்துருமா நீ?
ஆ ரோஷினியா?
சொல்றேன், ரோஷினி போய் முஞ்சா எடுத்துரு.
ரோஷினி எங்கே இருக்கு? பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னம்மா கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா. பெரிய கோயில். வருஷம் வருஷம் ஆடி மாதம்னா முதல் ஞாயிறு அல்லது மூன்றாவது ஞாயிறுல இந்த பூஜை நடக்கிறது வழக்கம். தெரியுமா தெரியுமா தெரியும், பார்த்துட்டேன். கோவிந்தா கோவிந்தா இடிச்சு தள்ளிட்டு போகுது. கோவிந்தா கோவிந்தா. ஹாய் வெஸ், அம்மனுக்கு சிறப்பாக பூஜை பண்ணிட்டாங்க. கற்பூரம் ஏற்றியாச்சு. ஆனந்த ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் ஊர் திருவிழா இப்படி தான் நடக்கும் வருஷம் வருஷம் அங்காளம்மனுக்கு. இது வந்து ஒரு பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுற திருவிழா. இந்த திருவிழா எப்படி இருக்கு என்னன்றதை எல்லாரும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மறக்காம. கோயில் சுத்த வாங்க, போகலாம் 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 போகலாம். ஜெரிண்டி ஜெரிண்டி ஜெரிண்டி. கோவிந்தா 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 கோவிந்தா. நடங்க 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 நடங்க. எல்லாம் குறுக்கோழி ஓடுறோம் நாங்களாம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பூஜை போட்டாச்சு. சாமி கும்பிட்டு ஒரு ரவுண்டு வந்துட்டு பிரியாணி போட்டாங்கன்னா சாப்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். காட்சி அளிக்கிறது. ஒரே புகை மண்டலமாக காட்சி அளிக்கிறது. அரச மரத்தையா சுற்றுவாங்க, இன்னொரு வாட்டி சுற்றுவாங்க. ஒரு வழியா பூஜை முடிஞ்சிச்சா?
நாங்க செய்த பூஜை ஏறுவியா? ஏறுதான்பா. இது ஏறி ரொம்பமா? ரொம்பப்பா.
பூஜைலாம் போட்டாச்சு. இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட வேண்டியது தான். பிரியாணி எல்லாரும் வாங்க. வரியே
விமலாம்மா.
போட்டாவே கோயிலுக்கு வந்தாலும் எடுக்கவே இல்லை, நானே எடுக்கல. சோறு போடுங்க, பசிக்குது. ஹாய் வெஸ். இதோட இந்த ஹாய், ஓகே.
ஹாய், நாங்கெல்லாம் பெரிய கோயிலுக்கு வந்துக்கிறோம். எங்க ஊர்
வீடியோ தான் எடுக்கிறேன். சொல்லு சொல்லு, வீடியோ எடுக்கிறேன் தான் நான் இது பேசுகிறேன் தான், தூரமாக போகிறேன், பேசு.
சொல்லு. அப்படியா?
ஆமாம்,
இது வந்து எங்க அம்மாவோட அம்மா வீட்டுக்கு குலதெய்வம் கோவில். நாங்கெல்லாம் கும்பலா எங்க சொந்தக்காரங்களாம் வந்திருக்கிறோம் சாமி கும்பிட. என்ன அதெல்லாம் சாப்பிடுறோம்.
சாமி கும்பிட்றத வேடிக்கை பார்க்குறோம். இப்போ சோறு சாப்பிட போகிறோம்.
சோறு சாப்பிட போறோம், கறி சோறு சாப்பிட போறோம்.
இதோட இந்த வீடியோ முடிக்கிறோம்.
100 வீட்டு பங்காளிங்க சேர்ந்து.
100 வீட்டு பங்காளிங்க சேர்ந்து கும்பிட்றாங்க, கறி சோறு போடுறாங்க. கடாலாம் வெட்டி போடலை, கோழி வெட்டி தான் போடுறாங்க. இதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். Okay, bye.